ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 15. மாயையின் அஸ்திரமும் வேலாயுதத்தின் ஆற்றலும். யுத்த களத்தில் கூடியிருந்த சகல பூத வீரர்களும் சேனாபதிகளும் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்று முருகப்பெருமானை வணங்கிவிட்டு தங்கள் தங்கள் விடுதிகளில் சென்று தங்கியிருக்கலாம் என்று தீர்மானித்தார்கள். அப்போது பானுகோபனோ இப்படிப்பட்ட துர்பாக்கியமான நிலைமையில் தான் அங்கிருந்து கிளம்பிச் சென்றால் அது அவமானத்தையேதான் விளைவிக்கும் என்று கருதியவனாக பூத சேனைகள் அனைவரையும் மோகமடையச் செய்ய விரும்பி மாயாஸ்திரத்தை அவர்கள் மீது பிரயோகித்தான். அந்த அஸ்திரத்தினால் தாக்கப்பட்ட பூதப்படையினர் அனைவரும் மயங்கி மூர்ச்சையடைந்து கீழே சாய்ந்தார்கள். உடனே பானுகோபன் அவர்கள் அனைவரையும் நன்றாக கட்டி சுத்த நீர் கடலின் மத்தியில் எறிந்து விட்டான். பிறகு அவன் தன் தந்தையின் மாளிகைக்கு விரைந்து சென்று, அப்பா, நான் எதிரி படையினரையெல்லாம் போரிட்டு வென்று அவர்கள் அனைவரையும் கடலில் வீசியெறிந்துவிட்டு இங்கே திரும்பி வந்திருக்கிறேன். நாளைக்கு அந்த சிறுவனையும் போரிட்டு ஜெயித்து பிரம்மா முதலான சகல தேவர்களையும் சிறையில் அடைத்து விடுவேன் என்றான். அதை கேட்டதும் சூரபத்மன் அகமிக மகிழ்ந்தவனாக தம் மைந்தனை கட்டியணைத்து முத்தம் கொடுத்து அவனுக்கு மணிமகுடம் முதலான அநேக ஆபரணங்களையும் கொடுத்தான். பிறகு அவனை நோக்கி, மகனே, நாளைய தினம் நீ மீண்டும் யுத்த களத்திற்கு சென்று சகல தேவர்களையும் வென்று வெற்றி கொடி நாட்டுவாயாக என்று கூறி விடை கொடுத்து அனுப்பினான். அப்போது யுத்த களத்தில் பூத சைனியங்களின் அழிவைக் கண்டு மனம் கலங்கிய தேவர்கள் அதை பற்றி முருகப்பெருமானிடத்தில் தெரிவிப்பதற்காக விரைந்து சென்றார்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே நாரத முனிவர் முருகரிடம் சகல விஷயங்களையும் விளக்கிச் சொல்லிவிட்டார். உடனே ஷண்முகர் தம் வேலை எடுத்து, வேலாயுதமே, நீ இப்போதே விரைந்து சென்று அசுரனின் மாயாஸ்திரத்திலிருந்து சகல பூத வீரர்களையும் விடுவித்து அவர்களை இங்கே அழைத்து வா.
என்று கூறி அதை பிரயோகித்தார். உடனே வேலாயுதம் 1000 கோடி சூரியர்களின் காந்தியோடும் அந்த கரும் கும்மென்ற இருட்டு நேரத்தில் மகா கொடூரமான விஷத்தீயை கக்கிக் கொண்டும் பெரிய பெரிய பர்வதங்களையே பெயர்த்தெடுத்த சுழலச் செய்யும்படியான பயங்கரமான பெருங்காற்றோடும் புருவ நெருப்பால் கொடூரமான யமன்களின் கூட்டத்தால் நிரம்பியும் பிரளயகால மேகங்களின் நிறம் போன்ற புகைகளின் சூழலோடும் மின்னல் கொடிகள் போன்ற அனலை சிந்தும் தீப்பொறிகளோடும் அக்னி, சூரியன், யமன், வாயு, இந்திரன், சந்திரன், வருணன், பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களின் அஸ்திரங்களோடும் மற்றும் இது போன்ற ஏராளமான அஸ்திரங்களின் வரிசையோடும் அந்த வேலாயுதம் விற்றென்று விரைந்தோடிச் சென்றது. ஸ்ரீ முருகப்பெருமானின் ஈடிணையற்ற அந்த வேலாயுதத்தைக் கண்டதும் சமுத்திரராஜன் அச்சம் மேலிட்டான். தேகம் முழுவதும் நடுநடுங்க, நான் எந்தவித குற்றமும் செய்யவில்லையே, என்னை ஒன்றும் செய்யாமல் காத்தருள வேண்டும் என்று பலவாறாகவும் வணங்கித் துதித்தான். வேலாயுதம் அவனுக்கு இதமான வார்த்தைகளை கூறி அவனுடைய அச்சத்தை போக்கடித்து அதன் பிறகு பூதப்படைகள் அனைவரின் மயக்கத்தையும் தெளிவித்தது. மயக்கம் தெளிந்த பூதப்படையினரும் சேனாபதிகளும் தேவர்களும் அந்த வேலாயுதத்தை பலவாறாகவும் போற்றி புகழ்ந்து நமஸ்கரித்து வணங்கினார்கள். வேலாயுதமே, முன்பொரு சமயம் தாரகாசுரனின் மாயையிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டோம். இப்போது எங்களை மாயையிலிருந்து நீ காப்பாற்றி விட்டாய். உனக்கு நாங்கள் என்ன கைமாறுதான் செய்யப் போகிறோம் என்றார்கள். அதற்கு வேலாயுதம் அவர்களை நோக்கி, வீரர்களே, முருகப்பெருமானின் ஆணையால் உங்களையெல்லாம் நான் இப்போது மாயாஸ்திரத்திலிருந்து விடுதலை செய்துவிட்டேன். இனி நீங்கள் அனைவரும் சண்முகப் பெருமானின் சந்நிதிக்கு விரைந்து வாருங்கள் என்று கூறிவிட்டு அது முருகப்பெருமானின் சமீபத்தை நோக்கிச் சென்று விட்டது. அதன் பிறகு வீரபாகு தன் படை வீரர்கள் அனைவரையும் நோக்கி, வீர பெருமக்களே, நமக்கு எதிரில் சமீபத்திலேயே அசுரனுடைய பட்டினம் தென்படுகிறதல்லவா? நம்மையெல்லாம் மாயையால் மோகமடையச் செய்த அந்த பானுகோபன் அங்கேதான் இப்போது தங்கியிருக்கிறான். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரண்டு சென்று அவனுடைய நகரத்தை சூறையாடி தீக்கிரையாக்கி விடுவோம். அப்போது அசுரகுமாரன் தானாகவே வெளியே வந்து பார்ப்பான். அந்த சமயத்தில் நான் அவனோடு போரிட்டு அவனை கொன்றுவிடப் போகிறேன். அவனுடைய உயிரை என்னால் அழிக்க முடியாமல் போய்விடுமானால் நான் வில்லை தரித்தபடியே தீயில் குதித்து என் உயிரை மாய்த்து கொண்டு விடுவேன். இது திண்ணம் என்று கூறினான். வீரர்கள் அனைவரும் அவ்வாறே செய்வதாக உறுதியளித்துவிட்டு வீரபாகுவின் தலைமையோடு அந்நகரின் மேற்கு திசையை நோக்கி பெருத்த ஆரவார முழக்கங்களோடு புறப்பட்டுச் சென்றார்கள். அப்போது அந்நகர் கோட்டை வாயிற்காப்பாளர்களில் தலைமையானவனும் மாயையின் மகனுமாகிய வியாக்கிரமுகன் என்ற அசுரன் பூதப்படைகளின் ஆரவார முழக்கத்தைக் கேட்டதும் ஏராளமான சைனியங்கள் புடைசூழ புறப்பட்டு வந்தான். அதன் பிறகு இரு படைகளுக்குமிடையே பெருத்த யுத்தம் மூண்டது. யுத்தத்தில் பெருவாரியான அசுரர்கள் பூதப்படையினரிடம் சிக்கி உயிரிழந்தார்கள். அதைக் கண்ட வியாக்கிரமுகன் அளவு கடந்த கோபம் கொண்டவனாக சூலாயுதத்தை எடுத்து பிரயோகித்து பெருத்த அட்டகாசம் புரிந்தான். உடனே சிம்மன் என்னும் வீரன் தன்னுடைய சூலத்தை அசுரன் மீது பிரயோகிக்க அசுரனும் பதிலுக்கு அவன் மீது தன் சூலத்தை விட்டெறிந்தான். அந்த சூலங்கள் இரண்டும் ஒன்றோடொன்று சண்டையடித்து கொண்டு முறிந்து விட்டன. உடனே சிம்மன் அவனுடன் மகா கொடூரமாக மல்யுத்தம் புரிந்து அவனை கொன்றுவிட்டான். அதைக் கண்ட தேவர்கள் மலர் மாரி பொழிந்தார்கள். வீரபாகுவும் அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்தான். அதன் பிறகு பூதப்படைகள் அனைவரும் பிரம்மாண்டமான கோட்டைச் சுவரை இடித்து அதி அழகான கோபுரத்தையும் பெயர்த்தெடுத்து அந்த பட்டினத்தின் மத்தியில் வேகமாக வீசி எறிந்தார்கள். அது விழுந்ததால் ஏராளமான அசுரர்கள் மடிந்து போனார்கள். பிறகு அவர்கள் வீதிகளில் பிரவேசித்து அங்குள்ள வீடுகள், விமானங்கள், கோபுரங்கள் ஆகியவைகளை அழித்து ஏராளமான அசுரர்களையும் கொன்று குவித்தார்கள். அநேக அஸ்திரங்களை பிரயோகித்து சதுரங்க சேனைகளையும் சின்னாபின்னப்படுத்தினார்கள். அந்த நகரத்தை தீக்கிரையாக்கக் கருதிய வீரபாகு ஆக்னேயாஸ்திரம், வாவ்யாஸ்திரம் ஆகிய இரண்டு அஸ்திரங்களையும் ஒன்று சேர்த்து பிரயோகித்தான். உடனே அந்நகரம் முழுவதும் அக்னி தேவனுக்கு இரையாகி கொழுந்துவிட்டு எரிந்தது. அக்காட்சியை கண்ணுற்ற அசுர தூதர்கள் சூரபத்மனிடம் விரைந்தோடிச் சென்று, அசுர ராஜனே, தங்கள் குமாரனால் பூதப்படைகள் அனைவரும் மோகமடைந்து சமுத்திரத்தில் வீசியெறியப்பட்டார்கள் அல்லவா? ஆனால் அவர்கள் அனைவரும் பாலமுருகனின் வேலாயுதத்தினால் மோகத்திலிருந்து விடுவிக்கப் பெற்று தங்கள் நகரத்தினுள்ளும் புகுந்து விட்டார்கள். அவர்கள் இதற்குள் வியாக்கிரமுகன் முதலான ஏராளமான அசுரர்களையும் கொன்றுவிட்டு தங்களுடைய அதி அழகான இந்த பட்டினத்தில் 10,000 யோஜனை பரப்பளவிற்கு தீக்கிரையாக்கியும் விட்டார்கள். இன்னும் நம் நகரம் விடாமல் தீப்பற்றி எரிந்த வண்ணமே இருக்கிறது என்று தெரிவித்தார்கள். அதை கேட்டதும் சூரபத்மன் அளவு கடந்த கோபாவேசத்தில் திளைத்து திக்குமுக்காடினான்.
ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.